அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இது ஒரு அவசர பதிவு. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பங்குனி உத்திரம் நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல சாயங்காலம் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இதை நீங்க துவரம்பருப்பு டப்பால மறைச்சு வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த கடன் தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன கடன் பிரச்சனை இருக்குதுன்னா அது உடனடியா தீரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவசியமும் நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பங்குனி உத்திரம் இருக்கு. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல தான் முருகப்பெருமானுக்கு திருமணம் நடந்ததா சொல்லுவாங்க. அதே மாதிரி பல தெய்வங்களோட திருமணம் நடந்ததும் இந்த நாள்ல தான். அந்த வகையில இந்த நாள் பிரபஞ்ச சக்தி நிறைஞ்ச ஒரு அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பங்குனி உத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பர் ஆறு, சுக்கிர பகவானுக்குரிய நம்பரும் ஆறு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அதே மாதிரி இந்த மாசம் ஏப்ரல் மாசம், அதாவது நாலாவது மாசம். இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை பத்துங்கிற நம்பர் வரும். இதோட கூட்டுத்தொகை ஒன்னுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில செவன் ஃபோர் ஒன்னுங்கிற பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆறு மிளகோட ஒரு ரூபாயையும் இந்த ரகசிய பொருளையும் சேர்த்து வச்சாலே போதும், தினமும் உங்க வீட்டுல பணம் சேரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை முதல் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி இன்னைக்கு நிலைவாசல்ல வைக்க வேண்டிய பொருளை பத்தி மூணாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல காலையில வெறும் வயித்துல சொல்ல வேண்டிய வார்த்தைய பத்தி சொல்லியிருக்கேன். அந்த வார்த்தைய இந்த நாள் ஃபுல்லா நீங்க சொல்ல சொல்ல முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா அஞ்சாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள பர்ஸ்ல இதை நீங்க வச்சாலே போதும், இவ்வளவு பணமான நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும். அடுத்ததா ஆறாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில இதை நீங்க வச்சு தூங்கினாலே போதும், ஒரே நாள்ல எல்லாருக்குமே நிச்சயமா பலன் கிடைக்கும். கத்த கத்தையா உங்க வீட்டுல பணம் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோஸோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. ஒரு சிலர் இத்தனை வீடியோ கொடுத்திருக்கீங்க, இவ்வளவு பரிகாரம் கொடுத்திருக்கீங்க, எதை தான் செய்யறது, எல்லாத்தையும் செய்யணுமான்னு சொல்லி கேட்பீங்க. எல்லா பரிகாரத்தையும் எல்லாருமே செய்யணுங்கிற கட்டாயம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை மட்டும் இன்னைக்கு செஞ்சாலே போதும். ஒரு சில பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடிய நாட்கள்ல நாம எளிமையா ஏதோ ஒரு பரிகாரத்தை செஞ்சா கூட போதுமானது. இதுவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி யார் யாருக்கு எந்தெந்த பொருள் கிடைக்குதோ அதை வச்சு அந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமானது. ஒரு பரிகாரத்தோட இன்னொரு பரிகாரத்தை சேர்த்து செஞ்சா தவறு ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பரிகாரத்தோட இன்னொரு பரிகாரத்தை தாராளமா நீங்க சேர்த்து செய்யலாம். அதுக்காக எல்லா பரிகாரத்தையும் செய்யணுங்கிற அவசியமும் கிடையாது. சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க செய்யணும். ஏன் இந்த நேரம், அப்படி இந்த நேரத்துல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இன்னைக்கு பங்குனி உத்திரம் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகன் அதாவது செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இன்னைக்கு இந்த உத்திர நட்சத்திரம் சாயங்காலம் நாலு மணி பதினோரு நிமிடங்களுக்கே நமக்கு முடிஞ்சு போயிடுது. இருந்தாலும் இந்த நாள்ல சூரிய உதயத்துல எந்த நேரம் இருக்கோ அதை தான் இந்த நாளுக்கான திதியா நட்சத்திரமா நாம கணக்குல எடுத்துப்போம். அந்த வகையில இந்த நாள் ஃபுல்லாவுமே உத்திர நட்சத்திர கணக்கு தான் நமக்கு வரும்.
இப்படி பங்குனி உத்திர நாள்ல செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா அந்த முருகப்பெருமானோட அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த ஆறு டு ஏழு, அதாவது சாயங்காலம் வரக்கூடிய இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கிழிஞ்சு போன கசங்கி போன பேப்பர் எல்லாம் எடுத்துக்க கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. உங்க உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம மேனிஃபெஸ்டேஷனை ட்ரிகர் பண்ணி கொடுக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே வரைஞ்சுக்கோங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சிம்பலை சுத்தி ஒரு சர்க்கிள் வரையணும். இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். அதே மாதிரி சர்க்கிள்ல நடுவுல எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. அடுத்ததா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சிம்பலுக்கு கீழே பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளிகள் நான் வச்சிருப்பேன். எண்ணிக்கை கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அஞ்சு புள்ளிகள் மட்டும்தான் நீங்க வைக்கணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்க சொல்லலாம். I am a powerful money மேக்னெட்ங்கிற affirmation சொல்லலாம். அதே மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூன்று முறை சொன்னதுக்கு அப்புறமா செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு போய் துவரம்பருப்பு வச்சிருக்கக்கூடிய டப்பால நீங்க மறைச்சு வச்சிருங்க. சரி, இப்போ புதுசா துவரம்பருப்பு வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதெல்லாம் வாங்க வேண்டாம். உங்க வீட்டுல நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பால இந்த பேப்பரை மறைச்சு வச்சாலே போதுமானது. இப்படி மறைச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாசம் கழிச்சு இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்படி பங்குனி உத்திர நாள்ல செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய உங்களுக்கு காமிக்கும். நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.